ப்ரக்கோலியின் நன்மைகள் பற்றி பேசுவோம். இது ஒரு அற்புதமான காய்கறி, நிறைய சத்துக்கள் கொண்டது. முதலில், ப்ரக்கோலியில் உள்ள வைட்டமின் C நம் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இதனால் காய்ச்சல் மற்றும் காய்ச்சல்களை எதிர்க்க உதவுகிறது. ப்ரக்கோலியில் உள்ள நார்ச்சத்து மற்றும் ஆன்டிஆக்சிடன்கள் இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்தி இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும். மேலும் ப்ரக்கோலி நார்ச்சத்து நிறைந்தது. இது செரிமானத்தை மேம்படுத்துகிறது மற்றும் உடல் எடையை கட்டுப்படுத்த உதவுகிறது. இதனுடன் ப்ரக்கோலியில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் செல்களின் சேதத்தை குறைத்து வயதானதை தடுக்கின்றன. வைட்டமின் K மற்றும் கால்சியம் எலும்புகளை பலப்படுத்த உதவுகின்றன. இது மட்டுமல்ல, ப்ரக்கோலியில் உள்ள குளுக்கோசினேட் புற்றுநோய்களை எதிர்க்க உதவுகிறது. எனவே தினசரி உணவில் ப்ரக்கோலியை சேர்க்க வேண்டும். சமைத்தாலும் பச்சையாக ஆகஸ்ட் இருந்தாலும் இதன் நன்மைகள் எப்போதும் உங்களுக்கு கிடைக்கும். இது போன்ற ஆரோக்கியமான தகவல்களை பெற நமது யூடியூப் ஐ சப்ஸ்கிரைப் செய்யவும்.